வணக்கம், விஜய் தாயகம் மரபு வேளாண் நிலம். ஆஹ் இங்க நம்ம ம், ஒருங்கிணைந்த பலப்பயிர் சாகுபடிகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒருங்கிணைந்த பண்ணையா இதை வடிவமைச்சுட்டு இருக்கோம். ஒரு பயிற்சி களமா இதை மாத்திக்கிட்டு இருக்கிறோம். புதுசா வேளாண்மையில வர்றவங்க அதிகமா காய்கறியை, தனக்கு தேவையான காய்கறியை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு தான் உள்ள வராங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட அளவான காய்கறியாவது அவங்க வீட்டுக்கு பின்னால இல்ல மாடியில உற்பத்தி பண்ணணும் அப்படின்ட்டு நம்மகிட்ட பறந்து விரிந்த நிலைமே இருக்குது. அதனால இப்போ ஒரு முப்பது சென்ட் அளவுல வந்து ஒரு காய்கறி தோட்டம் போட்டிருக்கிறோம். இந்த காய்கறி தோட்டம் எப்படின்னா ஒரு ஒருங்கிணைந்த காய்கறி ப- தோட்டமா வடிவமைச்சிருக்கிறோம். ஆஹ் பந்தல் காய்கறி, அப்புறம் கிழங்கு வகைகள், அது மட்டும் இல்லாம செடியில காய்க்கக்கூடிய த- காய்கறிகள்னு சொல்லிட்டு திட்டமிட்டு ஒரு முப்பதுக்கும் மேல ரகங்களை இங்க ஒருங்கிணைச்சிருக்கிறோம். ஆஹ் முப்பதுக்கும் மேல அப்படின்னா மொத்த ரகங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நூறுக்கும் மேல இருக்கும். அதுல முப்பதுக்கும் மேல தக்காளி மட்டுமே ஒரு முப்பது ரகங்களும், ஆஹ் கத்தரியில ஒரு ஏழு எட்டு ரகங்களும், மிளகாயில ஒரு ஆறு ஏழு ரகங்களும், அப்புறம் வெங்காயம், முள்ளங்கி, இது மட்டும் இல்லாம பந்தல் காய்கறி, கொடி காய்கறி இருக்கு இல்லையா, ஆஹ் மூக்குத்தி அவரையிலிருந்து சிறகு அவரை, அப்புறம் புடலங்காய், பீர்க்கங்காய், பாவக்காய், இந்த மாதிரியான ரகங்களை தேர்ந்தெடுத்து, அப்புறம் காராமணி, நீளமா வரக்கூடிய பொரியல் காராமணி, இந்த மாதிரி ரகங்களை விதைக்காகவும் உணவுக்காகவும் இங்க பயிர் செஞ்சிருக்கிறோம். இதுல நம்ம இந்த பந்தல் அமைப்பு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியும். ஆஹ் மேட்டு பாத்தி அமைச்சு பந்தல் ஆஹ் ஒரு ஒரு கம்புக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி, பத்துல இருந்து பதினஞ்சு அடி டிஸ்டன்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஆறு, ஆறுல இருந்து ஏழு அடி டிஸ்டன்ஸ்ல கம்பு நட்டுருக்கிறோம். கொஞ்சம் சீக்கிரம் தொங்காம இருக்கிறதுனால, இயல்பா நம்ம கொஞ்சம் ஹைட்டுங்கிறதுனால பந்தலை கொஞ்சம் மேலேயே தூக்கி போட்டிருக்கிறோம். நார்மலா போடுறவங்க இதை விட கொஞ்சம் தாழ்வா ஒரு ஆறு அடி அளவுல போடுவாங்க. நம்ம ஒரு ஏழு அடி அளவுல போட்டிருக்கிறோம். இங்க நம்ம இப்போ கொடி ஏறிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ம், மூக்குத்தி அவரை. இப்போ இந்த கொடிகள் எல்லாமே மேல போயிட்டு அடுத்து வரக்கூடிய வெயில் காலங்களுக்காக இந்த பந் இந்த மாதிரி வடிவமைச்சிருக்கிறோம். இப்போ வெயில் காலங்கள்ல தக்காளி அதிகமா வெயில்ல பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால மேல கொடி ஏறி படர்ந்துருச்சு அப்படின்னா கொடியும் நமக்கு காய்ப்புக்கு வந்துடும். இந்த கொடி எப்படி திட்டமிட்டு நடவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல கொடி ஏத்துறோம். ஒரு அஞ்சு விதைகள் மட்டுமே ஒரு இடத்துல நடவு செய்வோம். மூணு முளைச்சாலும் முளைக்கும், நாலு முளைச்சாலும் முளைக்கும், ரெண்டு முளைச்சாலும் முளைக்கும். முளைச்சதை மட்டும் மேலே ஏத்துவோம். இதுல இருந்து பதினஞ்சு அடி டிஸ்டன்ஸ்ல அடுத்து மேலே ஏத்தக்கூடிய கொடிக்காய் திட்டமிட்டிருக்கோம். அதே மாதிரி அடுத்த லைன்ல இது ரெண்டுக்கும் நேர் இடைவெளி இல்லாம தனியா பிரிச்சு ஹம், இதுக்கும் அதுக்கும் வெவ்வே வெவ்வேறு இடைவெளியில பதிவு செஞ்சிருக்கிறோம் விதைகளை. இது இருக்குன்னா இதுக்கு நேரா இல்லாம அடுத்ததுல இதுக்கு நேரா இருக்கும். அந்த மாதிரி இந்த இதோட அமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு அடி பரப்பு நம்ம அமைச்சிருக்க மேட்டுப்பாத்தியோட பரப்பளவு. அதுல மேல் மட்டம் மட்டும் மூணு அடி இருக்கும். ரெண்டு சைடு ஸ்லோப் வந்து அரை அரை அடி போயிடும். அப்போ மொத்தம் நாலு அடி. மேல நம்ம ட்ரிப்பு தான் பயன்படுத்தி இருக்கிறோம். பாசன முறைகள்ல வாய்க்கால் பாசனம், ட்ரிப்பு, அப்புறம் தெளிப்பு நீர் பாசனம் இருக்கு. நம்ம வந்து சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்தி, நம்மளோட நீர் வந்து ரொம்ப இயல்பாவே ரொம்ப குறைவா இருக்கு. இந்த பகுதியில நிறைய இருந்தது, இப்ப சூழல் காரணமா குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ட்ரிப்பு தான் நம்ம பயன்படுத்த வேண்டிய சூழல்ல இருக்கு. அதனால ட்ரிப்பு பயன்படுத்தி மேல போடுறோம். மேட்டு பாத்திக்கு ட்ரிப்பு வந்து சிறந்த பாசன முறையா இருக்கு நம்மளோட ஆய்வுல பார்த்தா.
அப்ப இதுக்கு மேல நம்ம ட்ரிப்பு பயன்படுத்தி இருக்கிறோம். இங்க எப்படி திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, முப்பது ரக தக்காளியை ஒரு கம்புக்கு ஒரு கம்புக்கும் இடையில இருக்கக்கூடியது ஒரு ரகமா இருக்கும். அடுத்த கம்புக்கு கம்புக்கும் இடையில இருக்கிறது ஒரு ரகமா இருக்கும். இதுலயே கத்தரி மிளகாவும் அந்த அந்த மாதிரி முள்கத்திரி, வேலூர் முள்கத்திரியா இருக்கலாம், சேலம் முள்கத்திரி, சேலம் பூனத்தலை கத்திரி, இந்த மாதிரி திட்டமிட்டு நடவு செஞ்சிருக்கிறோம். முக்கியமா நம்ம பகுதியில மணப்பாறை கத்திரிக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்கிறதுனால மணப்பாறை கத்திரியும் நடவு செஞ்சிருக்கோம். மிளகாயில சம்பா மிளகா, ஊசி மிளகா, வானம்பாத்த மிளகா, அப்புறம் பிளாக் கோபராவும் நடவு செஞ்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம குண்டு மிளகா, ராம்நாடு குண்டும் நடவு செஞ்சிருக்கிறோம். எல்லாமே செடி நல்லாவே இருக்குது. இந்த ஒரு தக்காளி செடிக்கும் இன்னொரு தக்காளி செடிக்குமான இடைவெளி பாத்தீங்க அப்படின்னா ஒன்றரை அடி இருக்கும். இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா அதுவும் ஒன்றரை அடிக்கு குறையாம இருக்கும். நம்ம இதை இந்த பந்தல் காய்கறி போடும்போதே மேல ஒரு கம்பு ஊனி அதை நம்ம தக்காளிக்குமே மேலே ஏத்தி கட்டிடுவோம். இதுல நம்ம ரெண்டு ஓரங்கள்லையும் என்ன திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு ஓரங்கள்ல முள்ளங்கியும் இன்னொரு ஓரங்கள்ல வெங்காயமும் திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல மட்டும் தக்காளி இருக்கிற இடம் மட்டும் வெங்காயம் வச்சிருக்க மாட்டோம். முள்ளங்கி நடவு செஞ்சிருப்போம், வெங்காயம் வச்சிருக்க மாட்டோம். ஏன்னா அது சீக்கிரமே வளர்ந்து இதை கொஞ்சம் அடைச்சிரும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்கிறோம். ஒரு லைன் மட்டும் அப்படியும் நம்ம வெங்காயம் வச்சு முயற்சி பண்ணியிருக்கிறோம். எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்த முறை முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு ஊடுல புதினா, மல்லி இந்த மாதிரி நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி பண்றதுக்கு நடவு செஞ்சிருக்கிறோம். புதினா, மல்லி. இதுலயும் பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்றதுக்காக நம்ம மக்காச்சோளத்தை உள்ள கொண்டு வந்திருக்கிறோம். அங்கங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரகமான மக்காச்சோளங்கள் இருக்கும். நம்ம வீட்டுல ஒரு தரப்பட்ட காயவே நம்ம சாப்பிட போறது இல்லை. அப்ப என்ன பண்ணிருக்கிறோம்னா திட்டமிட்டு ஒரு ஒரு பாத்திக்கும் ஒரு ஒன்னு ஸ்பெசிஃபிக்கா நம்ம நடவு செஞ்சிருக்கிறோம். இதுல குறிப்பா ஒரு குறிப்பிட்ட பகுதியில வெண்டைக்காய், சகப்பு வெண்டைக்காய் நடவு செஞ்சிருக்கிறோம், சகப்பு உருட்டு வெண்டைக்காய் நடவு செஞ்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம வெங்காயம் நம்ம வீட்டு அளவுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அது, அப்புறம் சந்தையில நம்மளால மிஞ்சினுச்சு, எஞ்சி மிஞ்சினுச்சு அப்படின்னா அதை சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயமும் நடவு செஞ்சிருக்கிறோம். அதுல ஊடு பயிரா மிளகா நாத்து நடவு செஞ்சிருக்கிறோம். வேலி ஓரங்கள்ல மட்டும் ஆஹ் பரங்கிக்காய், சொரக்காய், அப்புறம் பூசணி, இதெல்லாம் கொடியா ஓடக்கூடியது வேலி சைடு ஏத்தி விட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால வேலி ஓரத்துல மட்டும் அதை குறிப்பிட்டு நடவு செஞ்சிருக்கிறோம். சொரக்காய் அப்படின்னா சொரக்காவிலே ஒரு மூணு நாலு ரகங்கள். நம்ம இப்ப கடந்த ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால, ஆமா இரண்டு மாதங்களுக்கு முன்னால கேரளாவோட ஆலுவால ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. ஆஹ் சீட் ஃபெஸ்ட்னு சொல்லிட்டு ஓஎஃப்ஏ ஆர்கனைஸ் பண்ணி அங்கிருந்து கொஞ்சம் விதைகளை நம்ம கொண்டு வந்திருந்தோம். அதெல்லாம் இப்ப நம்ம ரகம் பிரிக்கிறதுக்காக அங்கங்க நடவு செஞ்சிருக்கிறோம். ஆஹ் இயல்பா ஒரு தாவரம் வந்து நடவு செஞ்சதுல இருந்து நாற்பது நாட்கள், நாற்பதுல இருந்து அறுபது நாட்கள் பூக்கும் பருவமா இருக்கு. அப்போ நம்ம இன்னும் இந்த பந்தல் முழுமையா மேல போடல, நிறைய வெளியில பயணம் செய்யற காரணத்தினால கம்புகளை ஊனி குச்சிகளை ஏத்தி அந்த கொடி ஏறுற இடத்துக்கு நேரா மட்டும் கயிறுகளை கட்டி ஏத்தி இருக்கிறோம். இன்னும் இதுல முழுமையான வேலைகள்னு பாத்தீங்கன்னா மேல் பந்தல் முழுமையா கம்ப்ளீட் பண்ணிட்டு ஆஹ் கீழ இருந்து அவரைக்காய் ஏறி, இது அவரை அவரை செடிகள் ஒன்று ரெண்டு மேல வரையும் ஏறிட்டு இருக்குது, சிறகு அவரை ஏறிட்டு இருக்குது, அப்புறம் பீர்க்கங்காய் ஏறிட்டு இருக்கு, பாகல் ஏறிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா மேல ஏற்ற வேண்டிய சூழல் இருக்கு. இன்னும் அடுத்து வர காலங்கள்ல அதெல்லாம் மேல ஏத்திடுவோம். இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பந்தல்ல மூன்று வகையா பந்தல் போடலாம். ஒண்ணு வந்து கொட்டார பந்தல்னு சொல்லுவாங்க, இப்படி முக்கோணம் மாதிரி இருக்கும், நீங்க நிறைய இடங்கள்ல பாத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து சைடு பந்தல்னு சொல்லுவாங்க, நம்ம பாவக்காய் மாதிரியான பயிர். ஏன்னா பாவக்காய், சின்ன பாவக்காய், மிதிப்பாகலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் படராது, ரொம்ப உயரம் ஏறி அதுக்கப்புறம் காய்க்கிற சூழல் இருக்காது.
அப்போ அந்த மாதிரியான காய்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா சைடு பந்தல் போடுவோம். இப்ப நம்ம வந்து எந்த முறையை பயன்படுத்திருக்கோம்னா மேற்பந்தல் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த மேல்பந்தல் வந்து அவரை இந்த மாதிரி பீர்க்கன் புடலைக்கெல்லாம் ரொம்ப சிறந்ததா இருக்கும். நம்ம அந்த மாதிரியான பயிர்கள் தான் உள்ள நடவு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால மேற்பந்தல் நம்ம முடிவு செஞ்சு போட்டிருக்கிறோம். இப்போ தக்காளி ரெண்டு ஓரங்கள்லையும் ஒன்றரை அடி இடைவெளியில தக்காளி செடிகள் நடவு செஞ்சிருக்கிறோம். ஓரங்கள்ல பாத்தீங்கன்னா முள்ளங்கி நடவு செஞ்சிருக்கிறோம். அதுல குறிப்பா புதினாவை இடையில நடவு செஞ்சிருக்கிறோம். இந்த புதினா நம்ம வீட்டு தேவையை பூர்த்தி செய்யற அளவுக்கு புதினா நடவு செஞ்சிருக்கிறோம். இங்க நம்ம மிளகா நடவு செஞ்சிருக்கிறோம். ஒரு ஒரு மிளகா செடிக்கும் குறைஞ்சது ஒன்றரை அடி அல்லது இரண்டு அடி இடைவெளி இருக்கும். மிளகா நடவு செஞ்சோம். இது வந்து ராம்நாடு குண்டு மிளகா. அதை அப்படியே தொடர்ந்து சோளம் நம்ம பூச்சி கட்டுப்பாடு சொல்லியிருந்தோம் இல்லையா, இடையில நடவு செஞ்சிருக்கிறோம். அதுலேயே ரெண்டு மிளகா கண்ணுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா புதினாலாம் இருக்கும். இங்க வந்து பாகல், இது வந்து பெரிய பாகல். ஆஹ் நல்ல செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாவே இருக்கு. ஒரு செடி நல்ல ஒரு செடியை பார்க்கும் போதே அதோட ஆரோக்கியத்தை நம்ம கணிச்சிட முடியும். இதை நம்ம மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா காய்க்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. அதை தொடர்ந்து இதெல்லாம் கத்திரி, கத்திரி செடி. உம் இதெல்லாம் கத்திரிகள். கத்திரியும் அதே மாதிரியான இடைவெளியில நடவு செஞ்சிருக்கோம். ரெண்டு கத்திரிக்கு நடுவுல புதினா நடவு செஞ்சிருக்கிறோம். அதை தொடர்ந்து தக்காளி. நம்ம ஏன் இப்படி மாத்தி மாத்தி நடவு செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒரு செடியில இனக்கலப்பு ஆயிராம இருக்கிறதுக்காகவும் இதை இனக்கலப்பு ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம வலைகள் போட்டு பயன்படுத்துவோம். அந்த வலைகள் போறதுக்கு எளிமையா இருக்கிறதுக்கு தான் விட்டு விட்டா நடவு செஞ்சிருக்கிறோம். இதுதான் பாத்தீங்கன்னா சிறகு அவரை. இது நல்லா பனிக்கு மட்டுமே காய்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அவரை பொதுவாகவே ஆடியில நடவு செஞ்சு பனிக்காலங்களில் காய் எடுக்கக்கூடியது. இந்த மேட்டுப்பாத்தி எப்படி திட்டமிட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓரங்களில் முள்ளங்கி, இன்னொரு ஓரங்களில் வெங்காயம், நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மிளகா, அதே தொடர்ந்தாப்புல பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டைக்காய் நடவு செஞ்சிருக்கிறோம் இந்த பாத்தி முழுவதுமே. அதை தொடர்ந்து அடுத்து இருக்கக்கூடிய மேட்டு பாத்தியில நாலு அடி பாத்தி, அதில் மூணு அடி மேல் பரப்பு நமக்கு கிடைக்கும். இது முழுமையாக நம்ம வந்து வீட்டு தேவைக்கான வெங்காயம், அப்புறம் சந்தை தேவைக்கான வெங்காயமும் இதை நடவு செஞ்சிருக்கிறோம் இந்த பாத்தி முழுக்க.